இயற்கை விவசாயம் உண்மையிலேயே வந்து லாபகரமா இருக்கா இல்லையா?
சாஃப்ட்வேர் படிச்சுட்டு வந்துட்டு நகர வாழ்க்கை வேண்டாம், நம்ம வந்து இனி போதுமான காசு சேர்த்துட்டோம், இனி வந்து இயற்கை விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு நினைக்கிறதுல 100 பேரில் 20 பேர் தான் வெற்றியாளராக மாறுவாங்க.
ம்.
என்ன காரணம்னா, இது வந்து ஆட்களை முழுசாக போட்டு செய்கிற வேலை அல்ல. அவங்க உடல் உழைப்பு வேணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், வெயிலில் நிற்கணும், மழையில் வேலை பார்க்கணும். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்ச நாளில் வந்து ஒரு சலிப்பு வந்துடும்.
ம்.
அதனால் இது மெத்த படிச்சுட்டு பொழுதுபோக்குக்காகவோ வாழ்க்கை முறை இதுதான் நல்லது அப்படின்னு வர்றவங்க எல்லாருமே வெற்றியாளர் ஆவாங்களாம்.
ம்.
என்னோட பார்வையில் 100க்கு 20% தான் வெற்றியாளர் ஆவாங்க.
ம்.
எனக்கு 20 பேர்
அந்த 20 பேர் தான் ஜெயிக்கிறாங்க. நீங்க மத்த அதை தவிர வேற யார் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து இதுல சக்சஸ் ஆக முடியும்?
குடும்பத்தோட இயற்கை விவசாயத்தை ஒரு 3 வருஷம் தொய்வில்லாமல் தாக்கு பிடிக்கணும்.
ம்.
முதல் 3 வருஷம் நஷ்டம் வரும், தாக்கு பிடிக்கணும்.
ம்.
3வது வருஷம் அவங்களோட சந்தை இவங்க போய் ஊரில் இருக்கிற மார்க்கெட்டில் விற்றா நஷ்டம் வரும்.
ம்.
நேராக நுகர்வோருக்கு யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம். ஆமா.
நேராக கன்சியூமருக்கு போயிடணும். ஒன்று அந்த கன்சியூமர் இவங்ககிட்ட வந்து வாங்கணும், இல்லை இவங்க கன்சியூமர்கிட்ட விற்கணும்.
ம். நேரடி விற்பனையில இருக்கணும்.
அந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் நிறைய இருக்காங்க.